Good morning, one and all present here. The Heartfulness Institute warmly welcomes the students and staffs of Madha Engineering and Technology. Now we will begin with a yoga session. We have Kaveri ma'am here who will take us through the session. I welcome you to the stage, ma'am.
We'll be doing chair yoga. We'll do some Sukshma Vyayama, which is the loosening practice. We'll start with that. Synchronize with your breath. Inhale up. Exhale down. Inhale out. Exhale in. Start flapping your left thigh. And exhale down.
எனக்கு இந்த செஷனில் வந்து பேக்கெல்லாம் நல்லா ஒரு ஃப்ரீயாக கிடச்சிருக்கு. ஸ்டடீஸ் பண்ணி பண்ணி ரொம்ப ப்ரெஷரில் இருந்தோம். இது பண்ணும்போது கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக ஃபீல் பண்ணோம்.
நம்மளுக்கு வந்து பணம், பேர், புகழ் எல்லாம் இருந்தும் நம்மளோட செல்ஃபை நம்ம மாஸ்டர் பண்ணிக்கலன்னா அது இழக்கக்கூடிய பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்கு. ஸோ நம்ம லைஃப்ல எல்லாமே நல்லா இருக்கு, இந்த ஒரு விஷயம் நமக்குள்ள சரியில்லை, இதை எப்படி சரி பண்றது அப்படிங்கிறத அவர் ஆழ்ந்து யோசிக்கிறாரு. அதுக்கு அவருக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறது தெரியல. பட் அதுக்கு ஒரு 4 விஷயம் தேவைப்படுது. என்னன்னா, ஃபர்ஸ்ட் வந்து self awareness, next emotional regulation, third self discipline, fourth inner peace and balance. But அதை எப்படி வந்து பண்றது அப்படிங்கறதுக்கான ப்ராப்பரான மெத்தட் தேடுறப்போ meditation அப்படிங்கிறது இதோட எல்லா குவாலிட்டிஸுமே இம்பைப் பண்ணியிருக்கு. ஸோ அந்த meditation தான் இங்கே நம்ம ஹார்ட்ஃபுல்னஸ்லையும் ஆஃபர் பண்ணுறோம். இந்த meditation எப்படி பண்ணுறதுன்னு தான் இன்னைக்கு நம்ம கற்றுக்க போகிறோம். இது வந்து சிம்பிள் டெக்னிக், பட் இது நம்ம எந்த அளவுக்கு எஃபெக்டிவாக நம்மளோட will power போட்டு பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு பர்சனல் இம்பேக்ட் கொடுக்கும். So we'll be learning meditation here, and meditation ஒரு 20 to 25 minutes இங்கே நம்ம வந்து இப்போ ப்ராக்டிஸ் பண்ணுவோம்.
சும்மா அதை பார்த்து பேஜை திருப்பிட்டு உட்காரும்போது நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுவீங்க? இல்லை அட்டென்ஷன்ஸ் கொடுத்து படித்தா அது எப்படி இருக்கும்? அந்த டிஃப்ரென்ஸ் நம்மளால் ஃபீல் பண்ண முடியும் இல்லைங்களா? அந்த மாதிரி தான் இப்போ பிளசிபோ meditation அப்படின்னா ஜஸ்ட் நீங்கள் கண்ணை மூடுங்க, எதையுமே நினைக்க வேண்டாம், அப்படியே உட்காருங்க, மேம் சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா வித் ட்ரெயினரோட உங்களுக்கு அந்த ப்ரொசீஜரோட மெடிடேட் பண்ணி பாருங்கள். ரெண்டுக்கும் டிஃப்ரென்ஸ் என்னன்னு ஃபீல் பண்ணுங்க. ஓகேங்களா?
வித் ரிலாக்ஸேஷனோட உங்களுக்கு அந்த மெடிடேஷனை சொல்ல போகிறாங்க.
Slowly close your eyes. பூமி தாயிடமிருந்து குணப்படுத்தும் சக்தி உங்கள் கால் கட்டை விரல் வழியாக சென்று ஓய்வடைய செய்வதை உணருங்கள். உங்கள் உடல் முழுவதும் உச்சந்தலையிலிருந்து பாதம் வரை ஓய்வாக இருப்பதை உணருங்கள். உங்கள் கவனத்தை மெதுவாக மென்மையாக இதயத்திற்கு கொண்டு வாருங்கள். இதயம் அன்பு மற்றும் தெய்வீக ஒளியினால் நிரம்பி இருப்பதாக எண்ணுங்கள். இதயத்தில் ஒரு தெய்வீக ஒளி இருப்பதாக பாவித்துக் கொண்டு அந்த தெய்வீக ஒளி உங்களை ஈர்ப்பதாக எண்ணுங்கள். தியானத்தை துவங்குங்கள்.
Heartfulness trainer Ramasamy sir to come forward and extend our felicitations to Dr. P. Suresh Kumar sir and Mr. Moses sir. I thank the staffs and students of Madha Institute of Engineering and Technology for your cooperation and efforts. Hope this session was beneficial for your personal inner growth and transformation. Keep practicing for better impact and good results. I once again thank the principal, the vice principal. They gave us you all a wonderful opportunity. So I also thank the volunteers who helped in organizing this session. Last but not the least, I thank the students for your cooperation. Thank you.
இங்கே ஃபர்ஸ்ட் டைம் வர ஹார்ட்ஃபுல்னஸ் இன்ஸ்டியூட்க்கு and environment really beautiful and pleasant. இங்கே ரொம்ப காமாக இருக்குது அண்ட் I felt really ரொம்ப ரிலாக்ஸாக ஃபீல் பண்ணுறேன். college இல் படித்து டயர்டாகி அந்த சிஸ்டம், ஃபோன், சோஷியல் மீடியா அதை தவிர்த்து இங்கே இவ்வளோ என்விரான்மெண்ட்லி நான் ரொம்ப ப்ளசண்ட்டாக ஃபீல் பண்ணுறேன். அண்ட் இங்கே yoga செஷன் போனோம், மாஸ்டரிங் the self. So என்னோட ஓன் செல்ஃபை நான் ஃபீல் பண்ணேன் ஃபர்ஸ்ட் டைம். ஆக்சுவலி இந்த மாதிரிலாம் இருக்கா, நான் மோஸ்ட்டாக எனக்கு டேக் கேர் பண்ணிக்க மாட்டேன். பட் இங்கே வந்ததுக்கு அப்புறம் தான் நான் ரியலைஸ் பண்ணேன், ஓகே நம்மள ஃபர்ஸ்ட் டேக் பண்ணிக்கணும், கேர் பண்ணிக்கணும். அண்ட் அவங்க எடுத்த செஷன்ஸில் நான் கற்றுக்கிட்டது I have to feel myself, நான் என்ன உணரணும் புரிஞ்சுக்கிட்டேன். அண்ட் yoga செஷன்ஸில், ஐ மீன் meditation செஷனில் வந்து நான் ஃபர்ஸ்ட் ஃபீல் பண்ணது, பிஃபோர் வந்து ஜஸ்ட் ஒன்றுமே தெரியல, ஜஸ்ட் பிளாங்காக தான் க்ளோஸ் பண்ணியிருந்தேன் ஐஸை. அதுக்கப்புறம் அவங்க சொல்லிட்டக்கப்புறம் நான் ஒரு ஒரு பார்ட்டாக ரெஸ்ட் எடுக்க சொல்லும் போது அப்போதான் அவங்க அந்த ஓகே கால் கை அப்படின்னு சொல்லிட்டு டிப் டு டோ வரையும் ஐ ரிலாக்ஸ் பண்ணி இது பண்ணேன். ஸோ I felt like இதெல்லாம் நான் பண்ணதே இல்லை, ரொம்ப ரிலாக்ஸிங்காக ஃபீல் ஆகுது. That's all. So நீங்களும் ஹார்ட்ஃபுல்னஸ் இன்ஸ்டியூட் வந்து பாருங்க. Whenever you feel free நீங்கள் கண்டிப்பாக வரலாம். அண்ட் யூடியூப் சேனல் இருக்குது, உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ப்ரேயர் செஷன்ஸ் அண்ட் yoga செஷன்ஸ்லாம் இருக்குது, அதை பார்த்து நீங்கள் வீட்டில் கூட பண்ணலாம். Thank you.